என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களே, சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பரா இருக்கிறீங்களா? இந்த காலப்பொழுதுல பாத்தீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி மூணு சவரன் அப்படிங்கக்கூடிய தலைப்புலையும் எடப்பாடி திரு பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வந்து ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிவிப்புல வந்து திமுகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்திருக்கிறாரு. அந்த அழுத்தம் மட்டும் இல்லாம எந்தெந்த வங்கிகளுக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடிங்கக்கூடிய புதிய செய்திகளையும் நமக்கு வந்திருக்கிற அடிப்படையில என் யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போடுறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்க கமெண்ட்ஸ் சந்தேகத்தை கேளுங்க. புதிய நண்பர்கள் யாரு யூடியூப் சேனல் ஓபன் பண்ணாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நகைக்கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது வந்து மெகா ஆஹ் அறிவிப்பா தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கிறேன். காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்படிதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து நகைக்கடன் தள்ளுபடி வந்து மிகப்பெரிய அளவுல வந்து மக்களுடைய வரவேற்பை பெற்றாரு. அதே அடிப்படையில வந்து நிபந்தனைகள் விதிச்சதுனால ரொம்ப பேருக்கு வந்து நகைக்கடன் கிடைக்கல. கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேருக்கு வந்து நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக அரசு ஆட்சி அமைக்கணும்னாக்கா நிபந்தனைகள் இல்லாம, அதாவது தேர்தல் வாக்குறுதிகளை இப்படியே கொடுத்துடணும். ஆஹ் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கையும் வைக்கிறேன், தமிழ்நாடு மக்களின் சார்பாக கோரிக்கை வைக்கிறேன். அனைவருக்குமே எந்த விதமான நிபந்தனையும் இன்றி இந்த மூணு சவரன் நகை இல்ல நாலு சவரன் நகை இல்ல அஞ்சு சவரன் நகை தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகை எந்த நிபந்தனையும் என்று இல்லாம ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தள்ளுபடி கடை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் சொல்றத டிடி சேனல் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன். சோ இப்போ எடப்பாடி திரு பழனிசாமி எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஆஹ் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, முன்னாள் முதலமைச்சர் அஞ்சு சவரன் நகைக்கடன் வந்து ஏற்கனவே தள்ளுபடி பண்ணார்ல நாற்பது கிராம், இப்ப பண்ண சொல்லுங்க பாப்போம், நான் பாத்துறேன். இப்ப நாலு லட்சம் கோடி கடன்ல இருக்கு திமுக அரசு, அதனால நான் வந்து நான் சேலஞ்சு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுக்கூட்டத்துல சொல்லியிருக்கிறாரு, பரிந்துரையும் பண்ணியிருக்கிறாரு. அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வந்து அவருக்கு வந்து மக்களுக்காக செய்யணும்னு சொல்லிட்டு அவர் ஆசைப்படுறதுதான். ரெண்டாவது சேலஞ்சும் பண்ணியிருக்கிறாரு. சோ இதுக்கு மேல அவரு என்ன செய்ய போறாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் கேட்கிறாங்க. எடப்பாடி திரு பழனிசாமி திமுகவுல வந்து அஞ்சு சவரன் நகைக்கடை தள்ளுபடி பண்ற சொல்றாங்களே, இவர் வந்தாக்கா என்ன செய்ய போறாரு, இவர் தேர்தல் வாக்குறுதியில் என்ன கொடுக்க போறாரு அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் இருக்குது. சோ நல்லது நடக்கும் விரைவில் வந்து திமுக அரசோட நிலைப்பாடை பார்த்து தான் இவங்க தேர்தல் அறிக்கையை தயாரிக்க போறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ணா திமுகவுல திமுகவுல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கறதா மகளிர் உரிமை தொகைன்னாக்க நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறதாவும் சொல்ல போறாங்க. இவங்க மூணு பவுன் நகைக்கடன் தள்ளுபடி பண்றதா இருந்தாக்கா நாலு பவுன் நாங்க நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாடும் ஏடிஎம்கேவுல இருக்கிற அடிப்படையில வந்து இப்ப கண்டிஷன் எதுவுமே இருக்காது அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் என் டிடி சேனல் சொந்தங்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த நேரத்துல சந்தோஷமான செய்தியை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு வந்து நிச்சயமா இதை பார்த்தோன்னே ஒரு ஹாப்பியா தான் இருக்கும். ஓகே இது சொல்லிட்டாங்க, கண்டிப்பா இது நடக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல மூடுக்கு நீங்க வந்துருவீங்க. எங்களுடைய அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏப்ரல் மாசம் கடைசியில நடைபெறக்கூடிய சட்டசபை தேர்தல் நமக்கு புண்ணியமா நமக்கு சாதகமா அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நினைப்போம். அரசாங்கம் எப்படியோ வந்து விலைவாசியை கட்டுப்படுத்தணும், சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றணும், அதே சமயத்துல மக்களுக்கான சேவைகள் என்னென்ன தொடரணுமோ அப்படி எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு பார்த்தாக்கா இலவசங்கிற பேர்ல வந்து விடியல் பயணமா இருக்கட்டும், மகளிர் உரிமை துறையா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய கொடுக்கறதுனால அரசாங்கத்துல வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு, ஒரு வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்றதுனால விலைவாசி அதிகமா ஏறிக்கிட்டு இருக்குது. இப்ப பாருங்க, மின் கட்டணத்தையே வந்து டாரிஃப் மாத்திருக்காங்க, மின் கட்டணமே அதிகமா ஏறி இருக்குது. அறிவிக்கப்படாத மின்வெட்டு, அறிவிக்கப்படாத மின் கட்டண உயர்வு அப்படின்லாம் சொல்லிட்டு மக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, புகார் பண்றாங்க. ஒரு பக்கம் அப்படின்னா சரி, தமிழ்நாடு அரசு வந்து சொன்னதை செய்வோம். ஏன் நான் இப்படி இப்படி சொன்னேன், ஏன்னா இன்னொன்னு பாருங்களேன், நூறு யூனிட் இலவச மின்சாரம் கொடுத்தாங்க இல்லையா, ஃப்ரீ இலவசமா. அடுத்து இருநூறு யூனிட் கொடுக்க கொடுத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, கேஸ் விலையை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆஹ் பெட்ரோல் விலை குறையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சோ இது அதிமுகவுடைய ஆட்சியோட நிலைப்பாடு அப்படி இருக்கும். ஏன்னா அவங்க கூட்டணியில இருக்கிறதுனால பாஜக கேட்டு பெட்ரோல் விலையை குறைக்க சொல்லுவாங்க, கேஸ் விலையை குறைக்க சொல்லுவாங்க. சோ கேஸ் விலை பத்து ரூபா மட்டும் இல்ல, நூறு ரூபா வரைக்கும் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால என் டிடி சேனல் சொந்தங்களே, தமிழக மக்களே, நகைக்கடன் தள்ளுபடியில் எந்த வித நிபந்தனையின்றி அனைத்து வங்கிகளுக்குமே கொடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் கூட டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறாரு. எந்த விதமான நிபந்தனையும் இல்லாம கார் இருக்கு, பஸ் பைக் இருக்குது, பஸ் இருக்கு, வீடு இருக்கு, சொந்த வாகனங்கள் இருக்குது, தொழில் இருக்குது, அஞ்சு லட்சத்துக்கு மேல அவங்களுக்கு வருமானம் வருது, பென்ஷன் வாங்குறாங்க. இந்த திட்டத்தெல்லாம் வந்து நம்ம கையில எடுக்காம அனைவருக்குமே நம்ம வந்து இந்த நகைக்கடன் திட்டத்துல வந்து நாலு சவரன் ஆஹ் இல்ல மூணு சவரன் நம்ம வந்து தள்ளுபடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இன்னொரு மக்களே, சோ இந்த ஒரு விஷயம் ஒரு ஒரு விஷயம் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். அதாவது அவர் சொன்னதுக்கு அப்புறம் ஓகே அப்படியே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னுடைய அப்பாட்ட கேட்டுக்கிறேன், முதலமைச்சர்கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிக்க ஒரு ரெண்டு மூணு வாரத்துல, ரெண்டு வாரத்துல அட்லீஸ்ட் இந்த டிசம்பருக்குள்ள அது தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னு சொன்னாக்கா, நகைக்கடன் திட்டத்துல வந்து மூணு சவரனா நாலு சவரனாங்க கூடியதையும் இப்ப டிஸ்கஷன் பண்றாங்க. மூணு சவரன் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, அதிகப்படுத்துறதுக்காக முயற்சி பண்றாங்க. மூணுல நாலு இல்லாட்டி அஞ்சு. சோ நீங்க மூணையே வச்சு வைங்க, மூணு டு ரெண்டு, இன்னொரு ரெண்டு பவுன் இல்ல மூணு பவுன் உங்களுக்கு இருக்கட்டும். ஓகே, கடன் வந்து இதுக்காகவே நீங்க வைக்க வேணாம் அப்படிங்கிறதே உங்களுக்கு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏதோ ஒரு பர்பஸ்ல நீங்க வச்சிருப்பீங்க, சோ ரெனியூவல் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் கேக்குறீங்க எப்ப ரெனியூவல் பண்ணாக்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. போன வருஷம் நீங்க வச்சவங்களும் ரெனியூவல் பண்ணிருக்கலாம். இப்ப நீங்க வச்சீங்கன்னாலும் கரண்ட்ல வந்து உங்களுக்கு அடுத்த வருஷம் டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு வந்து கரண்ட்ல போயிட்டு இருக்கும். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம வந்து ரெனியூவல் பண்றோம், நகையை மாத்தி வைக்கிறோம். சோ எல்லாருக்குமே நம்ம கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட இருந்து வந்த அந்த செய்தி அடிப்படையில எடப்பாடி திரு பழனிசாமி வந்து ட்விஸ்ட் வச்ச அடிப்படையில நமக்கு எல்லாருக்குமே அஞ்சு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கணும். எடப்பாடி திரு பழனிசாமி சொன்னது மாதிரி. அப்படி இல்ல மூணு சவரன் நகைக்கடன் அனைத்து வங்கிகளுக்கும் எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் அன்போடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கிறேன். அதே பதில தான் அவங்கள்ட்ட இருந்து நமக்கு வந்துகிட்டு இருக்குது. எல்லாருக்கும் கிடைக்கும். ஏற்கனவே ஒரு கெட்ட பேர் வந்திருக்கு, அதுல இருந்து நம்ம வந்து காயத்துல மாறணும்னு சொன்னா அந்த பிரச்சனையே மாறினா அனைவருக்குமே தள்ளுபடி கிடைக்கணும் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோல வந்து இன்னும் நல்ல விஷயம், நல்ல செய்திகளை சுட சுட வாங்கி தமிழ்நாடு அரசுல இருந்து தமிழ்நாடு மக்களுக்கு நான் கொடுக்கறதில்ல. டிடி சேனல் நம்பர் ஒன்னா இருக்குங்கிறத முடிவு பண்ணி தான் அந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ்ல வந்து சந்தேகத்தை கேளுங்க. புதிய நண்பர்கள் யாருந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.